கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு கட்டளைக்கு கீழ்ப்படி. இருதயத்தில் ஞானமுள்ளவன் கட்டளைகளை ஏற்றுக்கொள்கிறான், அலப்புகிற மூடனோ விழுவான். நீதிமொழிகள் பத்து எட்டு. பதினோராம் நூற்றாண்டில் பவேரியா என்ற நாட்டை மூன்றாம் ஹென்றி என்பவர் ஆட்சி செய்தாராம். அரசனாக இருந்து பொறுப்புகளை ஏற்பதில் அவருக்கு மிகவும் சோர்வு ஏற்பட்டது. அகில உலக அரசியல் மற்றும் ராஜசபையை நடத்துவதில் அவருக்கு ஏற்படும் சிக்கல்கள் அவரை இந்த ராஜ பதவியில் இருப்பதற்கு வெறுப்பை ஏற்படுத்தியது. ஒரு கிறிஸ்தவ மடாலயத்தின் தலைவர் ரிச்சர்ட் அவருக்கு தனது நிலைமையை இந்த ராஜா எடுத்து கூறினாராம். தான் மடத்தில் வெகுநேரம் தியானம் செய்யவும் தனது எஞ்சிய நாட்களையெல்லாம் ஜெபத்தில் செலவிடவும் தன்னை தங்கள் மடத்தில் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று அந்த மடாலய தலைவரிடம் கேட்டாராம். ரிச்சர்ட் அவரிடம், மகாராஜா, மடத்தின் முக்கிய உறுதிமொழி கீழ்ப்படிவதுதான். நீங்கள் அரசராக இருந்துவிட்டதால் கீழ்ப்படிவது மிகவும் கடினமான காரியம் என்று கூறிவிட்டாராம். ஹென்றி, எனக்கு புரிகிறது ஐயா, கிறிஸ்து உங்களை வழிநடத்தியது போல என்னுடைய வாழ்வில் எஞ்சிய பகுதி முழுவதும் உங்களுக்கு நான் கீழ்ப்படிந்து நடப்பேன் என்று சொன்னாராம். உடனே அந்த மடாலய தலைவர் ரிச்சர்ட், அப்படியானால் நீங்கள் செய்ய வேண்டியதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். உங்கள் சிம்மாசனத்திற்கு உடனே செல்லுங்கள். கடவுள் உங்களை வைத்த இடத்திலிருந்து அவருக்கு உண்மையான சேவையை செய்யுங்கள் என்றாராம். ஹென்றி ராஜா உடனே அதற்கு கீழ்ப்படிந்து சென்று விட்டாராம். பின்னாளில் ஹென்றி ராஜா மரணமடைந்த பின் அவரை கனப்படுத்துவதற்காக இந்த வாசகம் அவரது கல்லறையில் எழுதப்பட்டதாம். கீழ்ப்படிதலின் மூலமாக ராஜா நாட்டை ஆள கற்றுக்கொண்டார் என்று. ஆம், எனக்கன்பான சகோதர சகோதரிகளே, நாம் ஒவ்வொருவரும் கடவுள் நமக்கு அநேக கட்டளைகளை வேத புத்தகத்தில் கொடுத்திருக்கிறார். அந்த நீதியான கட்டளைகளுக்கு கீழ்ப்படியாமல் நாம் நமது சுயநலத்திற்கு முதலிடம் கொடுக்கிறவர்களாக காணப்படுகிறோம். ஆனால் நாம் வேதத்தை வாசிக்கும் போது நாம் நடக்க வேண்டிய கட்டளையை ஆண்டவர் நமக்கு போதிப்பார். அது நிமித்தமாய் நாம் நமது சுயத்திற்கு முதலிடம் கொடுக்காமல் கர்த்தருக்கு முதலிடம் கொடுத்து கீழ்ப்படிதலை தேர்வு செய்கிறவர்களாய் மாறுவோம். இந்த கீழ்ப்படிதல் நம் ஒவ்வொருவருக்கும் நல்ல குணத்தை கற்றுத்தரும். இப்படிப்பட்ட நல்ல குணம் நம் ஒவ்வொருவரிடமும் பெருகுவதற்கு ஆண்டவர் கிருபை செய்வாராக. அன்று சாமுவேல் தீர்க்கதரிசியின் வார்த்தைக்கு சிறுவன் சாமுவேல் கீழ்ப்படிந்ததினால் ஒரு பெரிய தீர்க்கதரிசியாக, அநேக ராஜாக்களை உருவாக்குற தீர்க்கதரிசியாக மாறினார் என்று நாம் பார்க்கிறோம். அதே போல நாம் ஆண்டவரின் சத்தத்திற்கும் வேதத்திற்கும் நாம் கீழ்ப்படிந்து நடக்கும்போது நம்மை கொண்டும் ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வார். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. கட்டளைக்கும் ஆண்டவரே உமது சத்தத்திற்கும் கீழ்ப்படுகிறவர்களாய் எங்களை மாற்றியருளும் அப்பா. ஆண்டவரே, நாங்கள் கீழ்ப்படிதலோடு செயல்படும் போது ஆண்டவரே நாங்கள் பரிபூர்ண ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும் என்பதை எங்களுக்கு கற்றுக் கொடுத்தீர். அப்படிப்பட்ட பாக்கியத்தை எங்கள் வாழ்வில் கொடுத்து எல்லாவற்றிலும் நாங்கள் கீழ்ப்படிதலுள்ளவர்களாய் வாழ எங்களுக்கு கற்றுக் கொடுத்துள்ளோம். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.